வகுப்பறையில வச்சு மாணவரோட திருமணம் செய்து கொண்ட வீடியோ வைரலானதால பேராசிரியர் ஒருத்தங்களுக்கு நெருக்கடி ஏற்பட்டிருக்கு. கொல்கத்தா, மேற்கு வங்க மாநிலத்தில் இருக்கிற பல்கலைக்கழகம் ஒண்ணுல தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. கல்கத்தா மாநிலத்துல அரசுக்கு சொந்தமான தொழில்நுட்ப பல்கலைக்கழகம் இருக்கு. இங்க அப்ளைட் சைக்காலஜி துறையோட தலைவரா பெண் பேராசிரியர் ஒருத்தங்க இருக்கிறாங்க. இவங்க அதே துறையில கல்வி பயில்ற முதலாம் ஆண்டு மாணவரை வகுப்பறையிலே வைத்து திருமணம் பண்ணியிருக்கிறாங்க. இந்து பெங்காலி முறைப்படி திருமணம் செய்யறது போன்ற வீடியோயா கடந்த ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வெளியானது. அந்த வீடியோயா சமூக வலைதளங்களிலேயும் வைரலானது. ஆனா அது ஒரு நாடகத்துக்காக போலியாக அரங்கேற்றப்பட்ட திருமணம் என்று பேராசிரியை விளக்கம் அளிச்சிருக்கிறாங்க. ஆனாலும் பல்வேறு தரப்பிலும் இருந்தும் நெருக்கடி வந்ததால தனது பேராசிரியர் பணியை ராஜினாமா செய்ய உள்ளதா அந்த ஆசிரியை அறிவிச்சிருக்கிறாங்க.